ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம். ஸ்ரீ திருமழிசை ஆழ்வார். திரு அவதார திருத்தலம் திருமழிசை. திரு அவதார காலம் துவாபரயுகம் 861902, கிமு 4202, சித்தார்த்தி வருடம், தை மாதம், மகம் நட்சத்திரம், தேய்பிறை பிரதமை திதி. அம்சம் திருமாலின் ஆழி அம்சம். தாயார் திருநாமம் கனகாங்கி. தந்தையார் திருநாமம் பார்கவ முனிவர். சிறப்பு திருநாமங்கள் சிவவாக்கியர், பக்திசாரர். ஆச்சாரியர் பேயாழ்வார். அருளிச் செயல்கள் திருச்சந்த விருத்தம் 120, நான்முகன் திருவந்தாதி 96, மொத்தம் 216. பாசுரங்கள் அருளிச் செய்த வைணவ திருத்தலங்கள் திருவரங்கம், திரு அன்பில், திருப்பேர்நகர், திருக்குடந்தை, திருக்கவித்தலம், திருக்கோட்டியூர், திருக்கூடல், திருக்குறுங்குடி, திருப்பாடகம், திருவூரகம், திருவெக்கா, திருவெவ்வுளூர், திருவேங்கடம், திருத்வாரகை, திருப்பாற்கடல் மற்றும் திருப்பரமபதம் ஆகிய 16 திருத்தலங்கள். சிறப்பம்சங்கள்: சாக்கியம் சமணம் கற்று பின்பு சைவம் கற்று அதனை பின்பற்றி சிவவாக்கியர் என்னும் திருநாமம் பெற்றார். இறுதியில் பேயாழ்வார் தடுத்தாட்கொள்ள வைணவம் பின்பற்றினார். இவரின் சீடர் கணிகண்ணன். தமிழ் புலவர் விருப்பத்திற்கேற்ப பெருமாளை தமிழ் புலவர் பின்பு சென்று ஓரிரவு தங்க வைத்து அவ்விடம் ஓரிக்கை என்றாயிற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ திருமழிசை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.